வணக்கம் மக்களை. அடுத்தது ஒரு ரைடு கிளம்பியாச்சு. எங்கே தெரியுமா போயிட்டுருக்கோம்? திருச்சி டு திண்டுக்கல் ரோட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்லேருந்து இந்த கொடைக்கானல் மலை கிராமங்கள் இருக்குது. கொடைக்கானலே போக மாட்டோம் ஆக்சுவலாக, அதுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த ஏரியாவெல்லாம் தான் போயிட்டு சுற்ற போகிறோம். அதோ தெரியுதுல்ல, அந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல்லேருந்து இந்த அந் இந்த மலைக்கு நம்ம போகிறதுக்கு நாலஞ்சு வழி இருக்குது. பழனி வழியாக கொடைக்கானல் போகிற ரோட்டில் பெருமாள் மலை அப்படி போகலாம். அதை விட்டோன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட்டு கட் பண்ணி தருமத்துப்பட்டி ரோடு போவோம். திண்டுக்கல்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு அவுட்டரில் லெஃப்ட்டில் கட் பண்ணி வரும். அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இன்னொரு ரோடு எப்படின்னா சித்தரேவு சித்தையன் கோட்டை அப்படி போவோம். இன்னொன்று வத்தலகுண்டு. இன்னொரு ரோடு பெரிய பெரிய குளம் போயிட்டு அடுக்கம் வழியாக பெருமாள் மலை வர்றது. இந்த மாதிரி இந்த வீடியோ இதில் கையை மறைச்சிக்கிட்டே எடுத்திருக்காரு எங்கள் அண்ணன். அவர்கிட்ட கொடுத்து எடுக்க சொன்னது. அவர் எடுத்து வச்சிருக்க லட்சணம் இப்படி இருக்குது, என்ன பண்ணுறது. அப்புறம் இன்னொரு ரோடு சொல்ல மாட்டேன். ஒட்டன்சத்திரத்துலேருந்து பாச்சாலூர், ஆர்சிப்பட்டி, கேசிப்பட் ஆர்சிப்பட்டி அப்படியே கேசிப்பட்டி வந்துடும். அந்த வழியிலையும் போகலாம். நாலஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ரூட் இருக்குது. இன்னும் எனக்கே தெரியாத ரூட்லாம் இருக்கும் போல இருக்குது நிறையா உள்ள. ஆனால் நம்ம போகிறது இப்போ இங்கேருந்து வந்துட்டோம். எங்கே அந்த தருமத்துப்பட்டியிலேருந்து மேலே ஏற போகிறோம் இப்போ பன்றிமலைக்கு. அங்கே ஒரு பஸ் வருதா? இப்போ எங்கன்னா பன்றிமலை, ஆடலூர் அதுக்கு தான் போகிறோம். மேலே பஸ்ஸு அங்கேருந்து மேலேருந்து இறங்கி வருது பாருங்க. இங்கேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்ரு. திண்டுக்கல், தருமத்துப்பட்டி, பன்றிமலை, ஆடலூர், கேசிப்பட்டி அப்படின்னு அந்த பஸ்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, எனக்கு பின்னாடி இருக்க லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் இப்போ நாங்கள் நிற்கிற லொக்கேஷன். அவ்வளோதான் அவ்வளோதான் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏதோ புல் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு சைடில் இருக்க புல்லெல்லாம் வெட்டிக்கிட்டு. சின்ன ரோடாக தான் இருக்குது, நேரோவான ரோடு. ஆனால் ரோடு நல்லா இருக்குது. எங்கேயும் பள்ளம் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க மேலே பனி. ஆஹா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு மேலே.
ஐயோ யோ ரெடியாக எல்லாத்தையும் ஒரு போட்டாவா?
ஆஹா, வந்துருச்சு ஹேர்பின் பெண்டெல்லாம் வந்துருச்சு. இதுலேயே நாற்பத்தி மூணு என்னவோ இருக்குது இந்த ஹேர்பின் பெண்டு இங்கேயே. ரொம்ப பெரிய ஹீல்ஸ், அப்படியே பயங்கர டீப்பாக ஒரு கொல்லிமலை மாதிரி அது மாதிரிலாம் ஏறல, நார்மலாக தான் ஏறிட்டுருக்கு. சரி, இந்த ரோடு எப்படின்னா, இந்த ரோடோட முதல் ஊர் வந்து சோலைக்காடுன்னு ஒரு கொல்லிமலையில் அப்படி தான் சோலைக்காடுன்னு ஒன்று வரும். அதே மாதிரி இங்கே சோலைக்காடு பிரிவு அப்படின்னு ஒன்று வரும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்கும், ஒரு டீ கடை அது மாதிரியெல்லாம் இருக்கும், ஏதோ ஒரு கூட்டுறவு சொசைட்டி அதெல்லாம் இருக்கும். அடுத்தது பன்றிமலை ஊர் தான் வரும் அடுத்தது. இதில் வர முதல் ஊர் அந்த பன்றிமலை அதுதான். அதுக்கப்புறம் ஆடாலூர், மங்களங்கொம்பு, ஆடாலூர், மங்களங்கொம்பு, கேசிப்பட்டி, கேசிப்பட்டிக்கு அப்புறம் தான் மங்களங்கொம்புன்னு நினைக்கிறேன், தெரியல. அதான் ஆடாலூர், கேசிப்பட்டி, மங்களங்கொம்பு, தடியன் தடியங்குடிசை, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு. இந்த பண்ணைக்காடு ரோடு எங்கேருந்து போயின்னா, இப்போ உங்களுக்கு நான் டைரக்ஷன் சொல்கிறேன், ஓரளவுக்கு புரிகிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். இப்போ நான் எங்கேருந்து ஏறுறேன்னா, திண்டுக்கல்லேருந்து நேராக பழனி ரோட்லேயே வரணும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அவுட் வந்தோடனே ஏதோ ஒரு ஊர், அது கரெக்டாக எனக்கு தெரியலை. அந்த ஒரு ஒரு இடத்துல லெஃப்ட் எடுக்க சொன்னிச்சு. லெஃப்ட் எடுத்து நேராக அந்த ரோடு எப்படின்னா வந்து எங்கேயோ ஜாயின் பண்ணி தர்மத்துப்பட்டியில் வந்து ஜாயின் ஆகுது. தர்மத்துப்பட்டி எங்கே இருக்குன்னா செம்பட்டி டு ஒட்டன்சத்திரம் போகிற ரோடு. அதில் வந்து ஜாயின் பண்ணி அங்கேருந்து ரைட் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த ரோடு தான். அங்கேயே போர்டு இருக்கும் உங்களுக்கு, பன்றிமலை, கிழக்கு சட்டிப்பட்டி அதெல்லாம் இருக்கும். அதான் கேசிப்பட்டிங்கிறது. அது வழியாக மேலே ஏறணுன்னா வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இந்த மலையிலே ஓடும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த ஊரெல்லாம் இப்போ நான் சொன்ன ஊரெல்லாம் வந்து பன்றிமலை, ஆடலூர், ஆடலூருக்கு அப்புறம் கேசிப்பட்டி, மங்களங்கொம்பு, தடியங்குடிச, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு. பண்ணைக்காடு வந்துட்டோன்னா அங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அப்படியே நேராக பண்ணைக்காட்டுலேருந்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வத்தலகுண்டு டு கொடைக்கானல். மெயினாக எல்லாரும் போகிறது கொடைக்கானல் டூர் போகிற ரோடு அதுதான். ஊத்து அப்படின்னு தெரியும் நிறைய எல்லாருக்கும். ஊத்து அந்த ரோட்டில் போனால் தெரியும். அந்த ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணிடும். அங்கே அப்படி தான் நம்மளும் போக போகிறோம். ஆனால் இப்போ ஏன் மேகமூட்டமாக இருக்குது, மழை பிச்சு கொட்ட போதுன்னு நினைக்கிறேன் மேலே. ஆனால் எதுவாக இருந்தாலும் போகிறது தான். இங்கே பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது. இங்கெல்லாம் டூரிஸ்டெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. நம்மளை மாதிரி லூசு பையன் தான் வேணாச்சும் இங்கிட்டலாம் போவான். இதெல்லாம் வெறும் கிராமங்கள். அங்கே மேலே இருக்கிறது என்ன, மிளகு விவசாயம், மிளகு மிளகு ஜாஸ்தியாக இருக்குது. சவு சவு, அவரைக்காய், அந்த மாதிரி காய்கறி அதான் இருக்குது. பருத்தி பஞ்சு பஞ்சு இருக்குல்ல, பஞ்சு கொட்டை, அது. வண்டி பஸ்ஸு இதெல்லாம் எதுவுமே அதிகம் இருக்காது கொடைக்கானல் மாதிரி. ஆனால் ஒரு இந்த பாருங்க, இந்த பாருங்க உடச்சிட்டு இருக்காங்க பாருங்க, இதான் பஞ்சு கொட்டை. இங்கே எதையும் போய் சுற்றி பார்க்க போகிறதில்ல, போட்டிங் போக போகிறதில்ல, எதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படியே இந்த ரோட்டை பார்த்துட்டு அந்த வழியாக இறங்கி வர போகிறோம், அவ்வளோதான்.
ஐம்பத்தி மூணு ஹேர்பின் பெண்டா?
ஹேர்பின் பெண்டு ஒன்று ஏறுது அப்படி.
இது வரைக்கும் இல்லை, அங்கே வேற போகிற வரைக்கும் நாங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு
இது மாதிரி தான் போகணும். சும்மா மக்கள் கூடி அங்கே ஒரே கசகசன்னு கூட்டத்துக்கு அதெல்லாம் போகக்கூடாது. இது மாதிரி ஜாலியாக ஒரு ரிமோட்டான ஏரியாவுக்கு போயிட்டு வரணும். அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோமா இந்த வழியில், இங்கேருந்தா வந்தோம், இங்கேருந்து வந்தோமா அப்படியே வண்டியில் வந்து அப்படியே வந்தோன்னா ஒரு குட்டி அருவி அழகாக ஊற்றிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னா அப்படியே வண்டியை நிறுத்திட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். தண்ணி செம்ம சில்லுன்னு இருக்கு. இந்த பாருங்க, காலில் தான் நிற்கிறேன். பிடிச்சி பாப்போமா எப்படி இருக்குன்னு. ஐயோ மழை பெஞ்சு வந்துட்டு இருக்கு, செம்ம சில்லுன்னு இருக்கு. அப்பா அப்பா காலில் நனைஞ்சிட்டேன். ஓ அப்போ பெரிய மழை பெஞ்சுன்னு இது ஃபுல்லாக ரொம்பிடும்னு நினைக்கிறேன். இது இந்த கேப்பெல்லாம் இங்கே வருது, இந்த கேப் ஃபுல்லாக தெரியுது, தெரியுதா? இங்கே வருது இப்போ. ஐயோ போகலாம் போகலாம், காலெலாம் நினச்சாச்சு. இதுதான் ரோடு, பன்றிமலை ஆடாலூர் போகிற ரோடு. அப்படியே இந்த வியூ எப்படி இருக்குன்னா நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால இங்கேயே நின்று ஒரு வீடியோ எடுத்துட்டேன். பைக்கில் போய்கிட்டே எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா, அதனால தான்ப்பா இப்படியே எடுத்துட்டேன். இந்த என் கூட எங்கள் அண்ணன் வந்திருக்கார், முருகன் அண்ணன். அவர் அங்கே நிற்கிறார். அவர் ஒரு டொக்கு செல்லை வச்சுக்கிட்டு அங்கே பட்டன் செல்லை வச்சுக்கிட்டு பெரிய ஒரு சீன் போட்டு நிற்கிறாரு, பெரிய இந்த பிக்சல் கேமரான்னு. சும்மா பேசாத நான் போனேன்,
ஹலோ, ஃபோன் அடிக்கலன்னு பார்த்தா டவரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டவர்லாம் போயிடுச்சு, இப்போ தான் வந்துச்சு போணுச்சு.
அதுதான் ஃபோன் அடிச்சு.
இப்போ நம்ம இனிமேல் இந்த சைடு தான் போகணும். இந்த ஹேர்பின் பெண்டு இதுலேருந்து வந்துட்டு அப்படியே இதில் உள்ளே போகிறோம். இன்னும் போகணும், மழை வர மாதிரி இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் இருக்குது மேலெல்லாம். இதுலேருந்து கொஞ்சம் நேரம் அண்ணன் வீடியோ எடுக்கிறார், மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நான் ஒழுங்கா வச்சுட்டேனே கையை. கேசிப்பட்டி இன்னும் பதினாறு கிலோமீட்ரு. நோ செல்ல கையை மறைக்காதானே, கேமரா ஃபுல்லாக மறைஞ்சு. நீ வீடியோ எடுத்து கிழிச்சது போதும் கொண்டா. நீ வீடியோ எடுத்து நீ வீடியோ எடுத்து மண்ணா போன கொடு. இன்னமே நீ எடுக்க வேணாம்ப்பா. அங்கே பாருப்பா, ஒன்றுமே தெரியலப்பா. அங்கே பாருப்பா, விரல் அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்குப்பா. கொண்டாப்பா மொபைலை கொடுப்பா முதல்ல. நான் எதுவும் பேசலை, அப்படியே இந்த ரெண்டு சைடும் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்களேன். வெறும் பச்சை பசேல்னு, வெறும் இந்த வண்டி ஆஃப் பண்ணால் வெறும் குயில் சத்தம், பூச்சி சத்தம், இது மட்டும்தான் கேட்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சைடில் ஏதோ இந்த இந்த புடவை, பழைய புடவையெல்லாம் வச்சு ஏதோ மறைச்சி வச்சுருக்காங்க. உள்ளே ஏதோ மிளகு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் போல இருக்கு, கண் பார்வை பற்றக்கூடாதுன்னு அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பா செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வர போகுது இங்கே. அதோட அதான் தான் பைக்கில் போயிட்டுருக்கோம். செம்ம கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் இது மிளகு கொடி மேலே வரதெல்லாம் இதெல்லாம் இந்த ரோட்டில் இங்கே பாருங்க. இங்கேருந்து கொடைக்கானல் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. அப்படியே தாண்டிக்குடி தடியன் குடிசை ஊத்துங்கிற இடத்துல போய் ஜாயின் பண்ணி அங்கேருந்து பெருமாள் மலை அப்படி போவோம். அங்கங்கே ஒரு ஒரு வீடு, சின்ன சின்ன வீடு அங்கங்கே ஒன்று ஒன்று அப்படி தான் இருக்குது. மின்வேலி போட்டிருக்காங்க. இப்போ எங்கே பன்றிமலை நோக்கி போயிட்டுருக்கோம். ஏதோ அழகுமடை அப்படின்னு ஒரு ஊர், அழகுமடை. அவ்வளோதான், ஒரே ஒரு வீடு இருக்குது. காப்பி செடி, காப்பி செடி, அந்த செடி இந்த பாருங்க, இந்த கொட்டை கொட்டையாக தெரியுது இங்கே இருக்குது.
அந்த பாருங்க.
இதெல்லாம் காப்பி செடி. இங்கேருந்து வந்தோமா அப்படியே இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ இதெல்லாம் சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லையே, இதை ரசிக்கிறதுக்கு சில்லுன்னு இருக்குது, செம்ம ஜில்லுன்னு இருக்குது. பாருங்க நம்ம அப்படி அப்பா ஏதோ ஒரு வண்டி வர சத்தம் கேட்குது. நல்லா போகலாம். இப்படி போய் இப்படி ஹேர்பின் பண்ணிட்டு திரும்பணும். இதோ அப்படி திரும்பி அங்கே வரணும். இதோ அங்கே தெரியுதா, அந்த ரோட்டில் ஏறணும். போகலாம்.
பருவமுக்கு நடக்கும்போது ஓட்டுச்சு போயிடும் எனக்கு. உறக்கம்.
ரெண்டு பக்கமும் எவ்வளோ சூப்பரான இலைகள். மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, தூறிக்கிட்டே இருக்கு. நல்லா செம்ம கிளைமேட்டு, தூறிக்கிட்டே இருக்கு. அதோட அதான் போயிட்டே இருக்கும். வெறும் தூறல் மட்டும்தான்.
அருவி அருவி பேர்
இது வெள்ளக்காட்சி.
ஆ வெள்ளை காட்சி.
வெள்ளக்காட்சி. மூணு ராமனுக்கு அந்த பக்கம் சொல்லுவாங்க.
ஆ ஆ
சித்தியாங்கோட்டை பக்கம், செம்பட்டி பக்கமெல்லாம் மூணு ராமன் தண்ணி விழுகுது பாரும்பாங்க.
ஆ அங்கேருந்து பார்த்தா தெரியுமா அது?
இந்த ஏரியா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சோளக்காடு ஜங்ஷன்.
அங்கேயும்
டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த ஏரியா.
எதுலேருந்து?
இதுதான் பன்றிமலை கிராமம். உள்ளே தான் வந்திருக்கோம். பஸ் வந்து இதோட இங்கே திரும்பிடும் காந்தி சிலைகிட்ட. அவ்வளோதான். இங்கே ஒரு கோவில், இங்கே ஒரு ஸ்கூலு, இதோட அவ்வளோதான். திரும்ப மழை வந்துருச்சு.
ஆனால் ரொம்ப
இங்கே பாருங்க, இந்த ரோட்டை மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. இப்போ தான் இந்த சைட்லேருந்து தான் வந்தோம். இப்போ இங்கிட்டு தான் போகணும். அப்படியே இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. காற்றடிக்குது பாருங்க, செம்ம காற்று, அப்படியே சில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு. மிஸ்ட்டு அங்கே தெரியுது, அங்கே கொஞ்சமாக தெரியுது மிஸ்ட்டு. அப்படியே எல்லா பக்கமும் தொட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, நான் கை கச்சிருக்கேன் இடத்துக்கிட்ட. அப்பா வாய்ப்பே இல்லை, செம்ம சில்லுன்னு இருக்கு. மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. இங்கிட்டு தான் போகணும் இப்போ. இயற்கை இயற்கை, இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடத்துல நின்றுக்கிட்டு கண்ணுக்கு குளு குளுன்னு குளிர்ச்சியா. அப்பா காத்தடிக்குது பாருங்க எவ்வளோ வேகமா, சூப்பரா சில்லுன்னு குளிருது. எப்படி நல்ல மழை, சரியான மழை, மாட்டிட்டோம். எவ்வளோ மழை பெஞ்சிருக்கா. ஒரு கடையில் இப்போ தான் சாப்பிட்டு அடுத்தது வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது ரோட்டில். போயிடுச்சு, தண்ணி இல்லை, ரோடு நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. இந்த மழை பெய்யுதுல்ல, இதை அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நான். மழை பெய்யறத வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். மழை பெஞ்சா அந்த ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா இப்போ?